ரிஷப ராசியில் பிறந்தவரா? இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ரிஷபராசி மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதன் கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து ரிஷப ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் மே இருபது இருபத்தைந்துக்குப் பிறகு ரிஷப ராசி மாணவர்களுக்கு கல்வியை பொறுத்தவரை சிறந்த காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். சனி மற்றும் குரு இந்த இரண்டு கிரகங்களின் பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் கல்வித்துறையில் இவர்களை முன்னேற்றப் பாதையில் அழைத்துச் செல்லும். என்றாலும் இந்த ஆண்டு மார்ச் வரை கல்வியில் வெற்றி பெற படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். ஏன் என்றால் எதை படித்தாலும் நினைவில் இருக்காது. உயர்கல்வி படிக்க விரும்பும் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு மே இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு பிறகு சாதகமாக இருக்கும். மே மாதத்திற்கு முன் உயர்கல்வி சம்பந்தமாக எடுக்கும் எந்த முடிவும் சில பிரச்சனைகளை உண்டாக்கும். எனவே கவனம் அவசியம். இந்த காலகட்டத்தில் கவனம் செலுத்தும் திறன் சற்று பலவீனமாக இருக்கலாம். ஆண்டின் தொடக்கத்தில் நான்காம் வீட்டில் சனியின் தாக்கமும் பிற்காலத்தில் கேதுவின் தாக்கமும் இருப்பதால் மனம் அலைக்கழிக்கப்படுவதை தடுக்க வேண்டியிருக்கும். அதாவது அமைதியாக இருந்து படிப்பில் கவனம் செலுத்தினால் இந்த ஆண்டு மிகச்சிறந்த வெற்றிகள் அடைய முடியும். பொதுவாக ரிஷப ராசி மாணவர்கள் இந்த ஆண்டு பிடித்த பாடங்களையே படிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். மேலும் போட்டித் தேர்வுகளில் பயிலும் மாணவர்களுக்கு வெற்றிகரமானதாக இருக்கும். கேது ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் ஆண்டின் தொடக்கத்தில் இருப்பதால் மாணவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். என்றாலும் இந்த ஆண்டின் பிற்பாதியில் கேது நான்காம் வீட்டில் நுழையும் போது கல்வியில் பிரச்சினைகள் குறையும் மற்றும் இவர்களால் கல்வியில் அதிக கவனம் செலுத்த முடியும். மேலும் சிலர் படிப்பிற்காக குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டாகும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். கடவுள் துணையுடன் எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழ AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வாழ்த்துக்கள். மேலும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.